அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெயவாணன சுந்தரவல்லி துணைரதே பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நவராத்திரி நன்னாளில் எங்கள் இல்லத்து கொலுவை பார்வையிடும் உங்கள் அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள். இந்த நவராத்திரி நிகழ்ச்சி முப்பெரும் தேவியரை கொண்டாடும் விதமாக தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொம்மைக்குழு என்பது விசேஷமாக பல நூற்றாண்டு காலமாக ஒரு ஒரு குடும்பங்களிலும், குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் நூறாண்டுகளை கடந்த வகையிலே புது புது பொம்மைகளை வைத்து கொண்டாடப்படுகிறது. இது ஒரு காலத்தின் கண்ணாடி. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், முப்பெரும் தேவியர் இல்லத்தின் குழுக்களை அலங்கரிப்பார்கள். அதன் பின் அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த முக்கிய தலைவர்கள், வரலாற்று நிகழ்வுகள் ஆகியவற்றை இவற்றோடு இணைத்து கொண்டாடும் வழக்கம் இருந்து வருகிறது. முப்பெரும் தேவியர் அங்கே கொலுவிருப்பதால் 9 நாட்களும் மாலை அருகாமை வீடுகளில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களை, சுமங்கலிகளை அழைத்து அவர்களுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட சுண்டல், வெத்திலை பாக்கு போன்றவற்றை வழங்கும் வழக்கம் பண்டைய காலம் தொட்டு தமிழகத்தில் இருந்து வருகிறது. இது ஒரு நல்ல நிகழ்வு. இது இந்தியாவெங்கும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக மேற்கு வங்காள மாநிலத்திலே விநாயகர் சதுர்த்தி போல துர்காதேவியின் சிலைகளை செய்து அவற்றை நீர்நிலைகளில் கரைக்கும் பழக்கம் இருந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக குறிப்பாக அலைமகள், மலைமகள், கலைமகள் என்ற முப்பெரும் தேவியரும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறார்கள். வீட்டில் செல்வ வளம் கொழிக்கும், மனதைரியம் வரும், நம்முடைய கலை உணர்வு இதன் மூலம் வெளிப்படுகிறது. மற்றவர்களை அழைத்து கொண்டாடுகின்ற நேரத்தில் அந்த விருந்தோம்பல் பண்பும் நல்லதொரு நட்பும் மலர்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது.
பூரணி மனோன்மணி தயாபரி பராபரி புராதனி தராதரமெல்லாம் புட்புடன் அளித்த சிவசக்தி ஹிமவான் உதவு புத்ரே மகமாயி என்றே சீரணி தமிழ் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனுக்கு ஏறவில்லையோ? தேஹி என்றால் உனக்கு ஈய வகை இல்லையோ? தீனரக்ஷகி அல்லையோ? ஆருலகினில் பெற்றதாயின்றி மக்கள் தமை ஆதரிப்பவர் யார் சொல்லாய் அன்னையே? இன்னும் பாராமுகம் பண்ணாமல் அடியேனை ரக்ஷி கண்டாய். மேருவை வளைத்தவனிடத்தில் வளர் அமுதமே விரிபொழில் சூழ் திருமயிலை வாழ் விரை மலர் குழல் வல்லி மறை மலர் பதவல்லி விமலே கற்பகவல்லியே.
கல்யாணம் ஆனதுலேயே கிட்டத்தட்ட எங்களுக்கு 27 வருஷம் ஆகுது திருமணம் ஆகி. ஸோ 27 வருஷமா நாங்கள் கொலு வச்சுட்டு வரோம். ஒரு வருஷம் கூட கடவுள் அனுக்கிரகத்தால் தடைப்பட்டாமல் எவ்வளோ முடியறதோ அவ்வளோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இந்த பண்டிகையை மட்டும் விடாமல் நாங்கள் செய்து வரோம். எல்லாருமே வந்து டைம் கிடைக்காம ஓடிட்டே இருக்கோம். எதை நோக்கி ஓடுறோம்னு தெரியல, ஆனால் ஓடிட்டே இருக்கோம். அந்த சமயத்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல உறவுக்காரங்களை கூப்பிட்றதும் அவங்க கிட்ட பேசுறதும் இல்லை ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அவங்க கூட கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் பண்றதும் அதுக்கெல்லாம் நேரம் இல்லாம நம்ம ஓடின்னு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு தருணத்துல இந்த மாதிரி ஒரு நவராத்திரி அப்படின்ற ஒரு விசேஷமான ஒரு நன்னாள்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு கூட பேசுறதுக்கும் உரையாடுறதுக்கும் நம்மளுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு ஸோ அவங்கள கூப்பிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வெத்தலை பாக்கு, சுண்டல், அந்த மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட்டு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இந்த கிஃப்ட் கொடுக்குற பழக்கன்ற ஒரு கலாச்சாரமும் பழகிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வரோம், செஞ்சுட்டு வரோம். மனதுக்கு மகிழ்ச்சியா நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
எங்கள் இல்லத்தில் குழுவில் பார்த்தீங்கன்னா சில விசேஷமான பொம்மைகள் இருக்கின்றன. குறிப்பாக இங்கே சுயம்புவாக உருவான சிவலிங்கம்னு சொல்லுவாங்க. எங்கள் இல்லத்தில் இருக்கிற சிவனும் சுயம்புவாக வந்தவர் தான். ஒரு நாள் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னதாக மழையில் அடித்து வரப்பட்ட பொழுது அதில் உருண்டையான ஒரு கூழாங்கல் போன்ற உருவம் கிடைத்தது. பார்த்தவுடன் எனக்கு சிவனாகவே அவர் தோன்றினார். எடுத்து வந்து அதனை என் இல்லத்து குழுவிலே வைத்து அவரை சிவபெருமானாகவே எண்ணி வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பொம்மையை பார்க்கும்பொழுது, அதாவது யாராலும் தயாரிக்கப்படாத சுயம்புவாக உருவானது, அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு மிகவும் பரவசமாக இருக்கும். சில ஆண்டுகள் நாங்கள் கீழே வந்து பார்க் போன்ற அமைப்பு உருவாக்குவோம். அப்பொழுது குகை கோயில் உருவாக்கி அவரை உள்ளே அமர வைத்திருக்கிறோம். இந்த ஆண்டு மேல் மாடியிலே அமர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்திலே சிவன் காட்சி தருகிறார். மேல்படியிலே இருக்கக்கூடிய வெண்மையான நெற்றியிலே சந்திரன், பிறை வடிவ சந்திரனை ஏந்தி இருக்கக்கூடிய சிவன் கிட்டத்தட்ட 100 ஆண்டு கால பழமையானவர். அவர் எங்களது பாட்டி காலத்திலிருந்து எங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடியவர். அது மட்டுமின்றி ஒரு கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கிறது. அதுவும் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் கடந்தது. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரீபெயிண்டிங் செய்தோம். அந்த விக்கிரகம் பல விக்கிரகங்கள் உடைந்து விட்டன மண்ணில் இருந்த காலத்தினால. இது போன்ற பொம்மைகள் வந்து நம்முடைய காலத்தின் கண்ணாடி. இந்த 100 வருடம் 50 வருடமாக பல குடும்பங்களில், இன்னும் எங்களுடைய தென் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரம்மாண்டமான அளவில் வச்சுருப்பாங்க. 10 படி 11 படி வச்சு ஒரு அறை முழுவதும் வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இங்கே சென்னை மாநகரத்தில் மிகப்பெரிய இடம் கொடுக்க இயலாத காரணத்தினால் பொம்மைகள் இன்னும் கூட என்கிட்ட நிறைய இருக்குது. அந்த கலெக்ஷன் முழுமை பெறாமல் இருக்குது. எல்லாத்தையும் வைக்கிறதுக்கான இடம் இல்லை. தசாவதார காட்சிகளின் நிறைவேற்றும் விதமாக கிட்டத்தட்ட 10 தசாவதார காட்சிகளும் ஒரு படியிலே அலங்கரிப்பார்கள். அரச மரத்தடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகர் அங்கே ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றி வழிபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தோமானால் நம்முடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் மூலமாக வள்ளுவ பெருந்தகை என்னுடைய இல்லத்து குருவிலே இடம்பெற்றிருக்கிறார். மகாத்மா காந்தி குறிப்பிட்ட 3 குரங்குகள், அதாவது தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை பார்க்காதே என்பதை குறிப்பிடக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு சிலையும் எங்களுடைய குழுவில் இடம்பெற்றிருக்கிறது. இதை தவிர தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள், அவற்றின் சிறப்பு என்னவென்றால் எப்படி ஆட்டினாலும் நிமிர்ந்த நிலைக்கு வந்துவிடும். அது என்ன என்றால் புவியீர்ப்பு விசையை சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்வதாக, அதாவது தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டிய கோவிலை அடிப்படையாக வைத்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகளுடைய அந்த ஈர்ப்பு மையம் சரி செய்யப்பட்டு உருவாக்கப்படுகிற சிலைகள். அவற்றை ராஜாராணியாகவ செட்டியார்களாக வைத்து வழிபடும் பழக்கம் நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று மரப்பாச்சி பொம்மை என்று ஒன்று கூறுவார்கள். இந்த மரப்பாச்சி பொம்மை, அந்த மரப்பாச்சி என்ற மரம் வந்து மருந்து பொருள்களால் தயாரானது. நூற்றாண்டு காலமாக அது வீட்டில் இருக்கக்கூடியது. இந்த என்னுடைய குழுவில பார்க்கும்போது இடது பக்கம் அதுவும் அமைந்திருக்கிறது. சோழிகள் என்று குறிப்பிடுவார்கள், அவையும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. லாபிங் புத்தா என்று சொல்லக்கூடிய குபேரர்கள் என்றும் நம் தமிழில் சொல்கிறோம். அவரும் ஒரு சிறு சிறிய உருவங்களில் அழகாக அலங்கரிக்கிறார். இன்னும் பல்வேறு விதமான இயற்கை காட்சிகளும் மேலும் இறை திருவுருவங்களும் எங்களது இல்லத்து குழுவில் இடம்பெற்றிருக்கின்றன.
பல்வேறு விதமான பொம்மைகள், விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்கள் முத்துராமன் அண்ட் ஃபேமிலி சார்பாக வரவேற்கிறோம்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் shree tv நேயர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள்.